நான் அற்புத சீரர் பணியா நான் தூரதை வந்தேன். இந்த வானில் உலாவிடும் வானவை போலவே, வானில் உலாவிடும் வானவை போலவே வந்தேன் வந்தேன். இந்த வானில் உலாவிடும் வானவை போலவே, வானில் உலாவிடும் வானவை போலவே வந்தேன் வந்தேன். அதன வடிவழகி அதன வடிவழகி மதனர் அடிக்கும்பன, அதன வடிவழகி மதனர் அடிக்கும்பன, மதனர் அடிக்கும்பன. அந்த பெரிய சுந்தர ரூபி, அந்த பெரிய சுந்தர ரூபி, அந்த பெரிய சுந்தர ரூபி, அந்த புறாவிய மன்னன் சாமி. யார் அங்கே அரசாங்கத்து அமைச்சர் யாரும் இல்லையா? எங்கே சென்று விட்டார்? உன்னை வச்சுட்டாங்களா குடியில?
எம்மா
ஆமா, குயில வச்சாங்க.
ஆமா, எங்களை கொண்டு போய்
ஆயிரம் பணம் நோண்டி போட்டு மெரிச்சு துவைச்சாங்க.
உயிரை உள்ள விட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆமா.
என்னடா மேல போகுது?
ஆ
ஒண்ணு மீற பார்த்து இல்ல, ஒண்ணு மீறாது.
எனக்கு ஒண்ணு குயில வச்சு என்ன மேல போகுது? ஒரு பத்தாயிரம் பணம் மீறுமா?
இல்ல
கிடையாதுடா,
ஒரு பத்தாயிரம் நிலம் மீறுமா?
இல்ல
கிடையாது.
ஒரு பத்து மாடு மீறுமா?
ஆஹா,
இல்ல.
எது மீறாது.
ஆ
ஆமா, வச்சாங்க லைட்டு மரம் தான் மீறும்.
என்ன கொண்டு போய் குயில வச்சாக்க இந்த ரேட்டு மாதிரி தான் மீறும். ஆமா,
ஆமாண்டா.
எங்க ரெண்டு பேரும் கொண்ட கோயில வச்சாங்க அந்த இரும்பு தாளம் தான் மீறும்.
ஆ இதுதான் கணக்கு போலாம்.
ஆமா ஆமா.
இதே மூணு எழுதி போலாம்.
ஆமா.
இந்த ரேட்டு வாங்க விட மாட்டாங்க நாளைக்கு.
ஆ
யார் அங்கே அரசாங்கத்து அமைச்சர்?
எம்மா வணக்கம் ஏம்மா.
வானக்கு வானக்கு வானக்கு.
காசு
டேய்,
காட்டா
நக்கு ஆ நீ பின்னாடி பின்னாடி நக்கிற நாளு
அதுதான் எனக்கு உள்ளாட வந்துட்டேன் நானு.
இல்லைன்னா வந்துட்டாரா?
வந்துட்டாங்க.
முன்னாடி வந்துட்டார்.
ஆ ஓ ஐயா,
அவர் அங்க தூக்கி தான் நான் தான் தூக்கிட்டு.
ஆ
ஒரு மனிதர் வாங்க ஐயா வணக்கம் அப்படிதானே சொன்னேன்.
அதெல்லாம் சொல்லணும். வாங்க நக்கு வாங்க நக்கு.
வானக்கு வானக்குறாங்க.
உன் காது வேற விதமா இருந்திருக்கு, அதுக்கு நான் என்ன செய்யறது?
வணக்கம் வணக்கம்
என்ன மலை போடு வேலை நக்கதான் சொல்லுவீங்களா?
ஆமா, அது வந்து
ஏய், அவ ஒருத்தன் அப்படிதான் வந்தா
ஆ ஆ
வானக்கு
அவ விட வா நக்குன்றான்.
ஆ
நக்குன்றா இம்முன்னு விட்டுக்கணும்.
நீ இருக்கின்ற
கோமாளி அண்ணா,
ஏன் பாப்பா
ஓ ஆ ஆ
மத்தாளக்கார மாமா,
அதுடா
ஏமா
எங்க ரெண்டு பேரு?
தாளக்கார சூத்துக்கால வர பசங்களா
எங்க வாய்க்கால் தான் வருது.
அப்படின்னு வேற எங்கேயும் சொல்லுவாங்க, நான் சொல்ல கிடையாது.
ஆ
சரி போகட்டு விடு.
ஆகட்டும்.
ஆ
ஆ வாயம்மா, வணக்கம்மா.
வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம்
ஒரு மனிதரை வாழ வைப்பது
வணக்கம்.
வணக்கம்.
அதனால்தான் வணக்கம் வாழ்வு தரும், வணக்கம் தர கணக்குன்னு சொல்லியிருக்காங்க, புரியுதா?
ஆ ஆமா ஆ
அதனால்தான் வணக்கம் வாழ்வு தரும்.
ஆமா.
வாங்க. ஆ
பெரிது பெரிது புவனம் பெரியது, பெரிது பெரிது உனக்கு என்ன பெரியது?
பேசுவாத முழு மருந்து
அம்மா பெரிது பெரிது என் வயிறே பெருசு, வேற
ஓ ஆ
அதேதான்.
என்னவும் பெருசு இல்லை.
ஆமாப்பா, குட்டுக்கோளை மாதிரி இருக்கு.
அவரே ஆமா,
ஆமாம்மா.
அது சரி,
ஆ
மேல
ஆனா இது ஒரு அகவல்.
ஆ
பெரிது பெரிது புவனம் பெரியது,
பேருது பேருது புவனம் பேருது.
பெருது பெருது பூணு பெருது
புவனமோ பெரியது நீனாலும் நான் மகன் படைப்பு.
ஆ அப்ப நான் நான் பெரியவர,
நான் மகனோ பெரியவர் எண்ணினார் கரியமால் உந்தி கமலத்தில் பிறந்தார்.
அப்ப கரிமால் நான் பெரியவர,
கரியமாலோ பெரியவர் எண்ணினாலும் அலைகடல் துயர்ந்தார்.
அப்ப அழகை தான் பெரியது,
அலைகடலே துய அலைகடலோ பெரியதினால் ஒரு குருமுனி கைக்குள் அடக்கம்.
அப்ப குருமணி தான் பெரியவர்,
குருமுனியோ பெரியவர் எண்ணினால் ஒரு கலசத்தில் பிறந்தார்.
அந்த கலசம் தான் பெரியது.
கலசமோ பெரியதினாலும் இந்த புவியினால் சிறு மண்ணினால் ஆயினது.
ஆ இந்த சிறு மண்ணு தான் பெரியது.
மண்ணோ பெரியதினாலும் ஆயிரம் தலை படுத்த ஆதிசேஷனுக்கு ஒரு தலை பாரம்.
ஆ ஆ அந்த ஆதிசேஷன் தான் பெரியவர.
ரவி, இந்த பூமி உருண்டை வடிவாக இருக்கிறான், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ஆ ஆமா ஆமா.
ஆனால் இந்த பூமியை சுமதாக்கி கொண்டிருக்கிறவர் தான் ஆதிசேஷன்.
ஆ ஆ ஆதிசேஷன்.
அந்த ஆதிசேஷனுக்கு ஆயிரம் தலையா தம்பி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலை சும்மாதான் இருக்கா.
ஆ ஆயிரம் தலை, ஆ ஆறு
ஒரே தலையில் மட்டும்தான் இந்த பூமியை சுமத்தாக்கி கொண்டிருக்காங்க.
இந்த பூமியை தாங்கி விட்டிருக்கின்ற ஆதிசேஷன்.
ஆமா, அந்த ஆதிசேஷனுக்கும் காற்று அடிக்கிறாரே, அந்த வாயு பகவானுக்கும் ஒரு காலத்தில் சண்டை வந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா. ஓ சண்டை.
ஆமா, யுக கணக்கில் சண்டை போடுறாங்க தம்பி.
ஆ ஆதிசேஷன்.
அப்படி சண்டை போட்ட உடனே அந்த ஆதிசேஷனால் வாயு பகவானை செவிக்க முடியல, முடியவில்லை.
ஆ ஆ வெல்ல முடியவில்லை. ஆ ஆ
அப்போ அந்த வாயு பகவானுக்கு பயந்து ஆதிசேஷன் சென்று மேருகிரி மலை இருக்கல்ல, அந்த மலையில் ஆயிரம் தலையையும் பூமியோடு பூமியை அழுத்தி
பயந்து ஆ ஆமா. ஆ அப்படியே பாறையில் அழித்து வச்சு அப்படியே படுத்துக்கலாம்.
படுத்துக் கொண்டாரா ஆதிசேஷன்.
ஆமா.
அந்த ஆதிசேஷன் அப்போ ஒரு நாள் என்ன செய்தார் ஆதிசேஷன்?
ஆ ஆ ஆ
வாயு பகவான் இருக்கிறானா இல்லையா ஆ அப்படி என்று
வரானா இல்லையா? ஆ ஒரு தலையை ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலை சும்மா இருக்க, அதுல ஒரு தலையை மட்டும் எடுத்து பார்த்தார்.
ஆ அப்படி தூக்கி பார்த்தா ஆ
பார்த்த உடனே அந்த நேரத்தில் வாயு பகவான் அறிந்து விசையாக காற்றை அடித்து அந்த தலையை அறுத்து தெற்கே சமுத்திரத்தில் போட்டு விட்டது.
ஆ காற்று அடித்து அறுத்து ஓ தெற்கே.
ஆமா, அந்த தெற்கே சமுத்திரத்தில் போட்ட இடம்தான் இன்னைக்கு வந்தானே ராவணன்.
ஆ ஆ இலங்கை.
இலங்கை ஏழுநூறு யோஜனை அகல நிகழம்.
ஆ ஆஹா நீங்களும் ஆ ஒரு நூறு மைல், ஒரு காலம் பத்து மைல், ஒரு யோசனை ஒரு நூறு மைல்.
ஆ, ஏழு ஒரு யோசனை என்பது ஆ ஆ அப்படி ஏழுநூறு யோஜனை பட்டணம் அகல நிகழ விஸ்தீர்ணம் அமர்ந்ததா தம்பி.
ஆ ஆ அது ஆதிச தாழ்ந்தா ஆ இலங்கை.
ஆ இலங்கை. ஆனால் ஆதிசேஷனுக்கு இந்த பூமி ஓர் தலைபாரம்.
ஆ அப்ப ஆதிதாத்த தான் பெரியவன்.
ஆதிசேஷனோ பெரியவர் எண்ணினாலும் உமையவள் சுண்டு விரல் மோதிரம்.
ஆ அந்த உமையால் தான் பெரியவன்.
உமையவளோ பெரியவனினாலும் ஈசன் இடபாகத்தில் அமர்ந்தார்.
ஆ அப்ப ஈசன் தான் பெரியவன்.
ஈசனோ பெரியவர் எண்ணினாலும் கையில மலையில் உட்கார்ந்தார்.
ஆ அந்த கையில மனிதான் பெரியது.
கையில மலையோ பெரியது எண்ணினாலும் ராவணன் கடகடன் ஆட்டினார்.
ஆ அப்ப ராவணன் தான் பெரியவன்.
ராவண ராவண கடை கடை பிடிச்சி
ராவணன்
ஏய் இந்த மேல் சொல்லி சொல்லி தான் உங்களுக்கு போக
ஆட்டுனா யாரு ஐயா?
பிச்சு கம்யூனிட்டி போயா.
ஓ
அந்த ராவண கடகன் ஆடினா
ஏய் அந்த கையில மனிதான் பெரியது.
அப்படி சொல்லு.
பெரிய
கையில மலையோ பெரியது எண்ணினாலும் ராவணன் கடகடன் ஆட்டினார்.
ஆ அதான் சொன்ன கையில ராவணன் பெரியவன்.
ராவணன் பெரியவர், ராவணனோ பெரியவர் எண்ணினாலும்
ஆ
என்ன
வாலிக்குள் அடக்கம்.
அந்த வாலிதான் பெரியவன்.
பூச்செண்டு போல் கட்டி எடுத்துட்டு வருவான் வாலி.
வாலிய.
அப்ப வாலி இப்போ வாலிதான் பெரியவர்.
ஆ ஆமா.
பெரியவரு
வாலியோ பெரியவர் எண்ணினாலும் ராமர் கோதண்டத்தால் மாண்டார்.
ஆ அப்ப ராமர் கோதண்டம் தான் பெரியது.
ராமர் கோதண்டமோ பெரியதின்னாலும் ராமர் கைக்குள் அடக்கம்.
ஆ அப்ப ராமர் கைதான் பெரியது.
ராமரோ பெரியவர் என்னாலும் இந்த தொண்டர்கள் அடக்கம்.
ஆ அப்ப இந்த தொண்டர் தான் பெரியவன்.
பெரியவங்க.
ஆ, எப்படிப்பட்ட தெய்வமா இருந்தாலும் சரி,
ஆமா
ஆ
ஆ
இந்த மனிதர்களுக்கு கட்டுப்பட்ட தெய்வம்.
ஆமா.
முருகன் கூட இருக்காரு, அவர் பேசுவாரா?
ஆ அப்ப மாட்டார்.
ஆனா மனிதருக்கு கட்டுப்பட்ட தெய்வம், புரியுதா?
ஆமா. ஆ ஆ
இப்ப யாருக்கு திருவிழா?
முருகருக்கு.
முருகப்பெருமானுக்கு.
அப்போ முருகப்பெருமானா அதை இவங்க கூட பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டேனே.
ஆ ஆ பேசட்டா அதை பார், உள்ள இருந்து உள்ள இருந்தே காட்சி கொடுப்பார்.
ஆ அதை கிடையாது, எப்படி கிடையாது பாரு.
அதை பார் எப்படி இருக்கிறார் பார்.
காசு கொடுக்குறாரோ துட்டு கொடுக்குறாரோ,
வள்ளி தெய்வானையோட வள்ளி தெய்வானையோட ஜோடா நிக்கிறாரு, படுத்துட்டாரு.
காட்சி காட்சி கிடையாதுமா. ஆ
நான் என்ன தனியாவா இருக்கிறாருன்னு சொன்னேன்.
ஆ
ஐயா பின்ன
ஆனால் அவர் காசு கொடுக்குறாரோ எது கொடுக்குறாரோ தெரியாது.
காட்சி கொடுப்பார். ஆ
அந்த முருகப்பெருமான் அங்க கிடையாது.
இந்த மேல் பார்த்தா கோவம் வந்துடும். அதை பார், ரெண்டு பொண்டாட்டியோடு ராஜ வடிவத்தில் ரெண்டு பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறார் பாரு.
அவர் ராஜ வடிவில் இருக்கிறாரு அவரு
அவரா கூட பின்ன ஆ
முருகரு. இல்ல இல்லைன்னு சொல்றேன் அப்படியே.
அங்க இல்ல அவரு.
அங்கதான் இருக்கிறார்.
அவர் எங்க இருக்காரு தெரியுமா?
எங்க இருக்கிறார்?
அது கோயிலா?
ஆமா,
ஆமா
அது யார் கட்டின கோவிலு?
அது ஒரு சிப்பி.
அதுதான் குதும்ப சத்திர அருமையா பாடியிருக்காரு ஐயா.
ஏன் பாரு.
எப்படி
சிற்பிகள் கட்டிட திருக்கோயில் உள்ளாக அந்த தற்பரன் வாழ்வதுண்டோ, குதம்பா தற்பரன் வாழ்வதுண்டோ.
சிற்பிக்கு பேர் மேஸ்திரிக்கு பேர் சிற்பி.
சிப்பு.
மேஸ்திரி வேறு சிப்பு.
கொண்டு எடுத்து வேலை செய்யறாங்க இவங்க பூரா விஸ்வகர்மாவுடைய அருளை பெற்றவர்கள் மேஸ்திரி.
ஆ அருள் பெற்றவர்கள். ஆமா.
ஆனா அவங்க கட்டின கோவில்ல இறைவன் கிடையாது.
ஆ சத்தியமா அங்கதான்
சத்தியம் சொல்ல
இல்ல உங்க ரெண்டு பேரும் தலை சாய்க்க அங்க கிடையாது.
அங்கதான் ஓ தலை தாக்கி அங்கதான் பார்.
தலை தலை தலை
அது போல உன் கண்ணை நல்லா கைவிட்டு பார்.
என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க.
யாரு
ஒரு ஒரு பாய் பிடிச்சிச்சா
அவங்க அங்க இல்லன்றியே, எங்க இருக்காங்க கிடையாது.
பைத்தியம் முடிஞ்சிச்சு. ஆ பின்னே இருக்கிறாரு.
அவர் எங்க அப்புறம்
இந்த சித்த சலங்களில் இருக்கின்ற தெய்வம் போல், இந்த சித்த சலங்களில் இருக்கின்ற தெய்வம் போல் ஒரு சுத்த சலங்கள் உண்டோ உதம்பா, சுத்த சலங்கள் உண்டோ. முருகப்பெருமான் அங்க இல்லைன்னு நான் சொல்லல. இறைவன் முதல் எங்கே குடியிருக்கிறான் தெரியுமா?
எங்க?
எங்க?
இங்க மனிதர்கள் அமர்ந்திருக்கார்களே, இவங்களோட உள்ளத்தில் தான் இறைவன் குடியிருக்கிறான்.
ஆ ஓ இந்த உள்ளத்தில்.
ஆமா,
உள்ளத்துல
ஆ ஆமா.
அந்த இதயம் இருக்கதே, அந்த இதயம் தான் அந்த தெய்வத்திற்கு கருவறை.
கருவாரு
ஓ இந்த இது என்றால் அந்த முருகனுக்கு கருவறை.
ஆ கருவறை இங்க இல்லைன்னா நீ நடக்க முடியாது,
ஆ ஆ ஆ
நடக்க முடியாது,
பேச முடியாது,
முடியாது.
பேச முடியாது,
ஆ அது சரி.
சாப்பிட முடியாது. மனித இறைவன் மனிதனுடைய உள்ளத்தில் தான் குடியிருக்கிறான்.
ஆ இங்க இருக்கிறாரு.
இங்கிருந்து தூண்டினால்தான் கோவிலுக்கு போய் உத்திர திருவிழாவை நடத்து அப்படின்னு உத்தரவு கொடுத்தாதான் நீ அங்க செய்ய முடியும்.
ஆ ஆ ஆ ஆ இங்கதாங்கிறாரா?
ஆமா.
சரி,
சரி, இங்க இருக்கிறாரு சொல்ல.
ஆ
அதோ அங்க இருக்கிறாரு, நேரா போவாரோ சாமி கும்பிடுறோம்.
ஆ
கோயிலுக்கு சாமி கும்பிடுறோம்.
ஆனா இங்க இருக்கிற தெய்வத்தை எப்படி கும்பிடுறது?
ஆ ஓ, அது
போவேன்
ஆ
மாசற்ற வஸ்துக்கும் மாணிக்க குன்றுக்கும், இந்த மாசற்ற வஸ்துக்கும் மாணிக்க குன்றுக்கும் காணிக்கை நல் மனமே உதம்பா, காணிக்கை நல் மனமே. மாசற்ற வஸ்துன்னா வயிறு, மாணிக்க குன்றுன்னா சிறுசு.
இந்த சிறுசு கை வச்சு.
இதுக்கு நடு மத்தியில் கை வைத்து இங்கதானே இருக்கிறார் இறைவன்.
முருகா
ஆமா.
அதனால எந்த தெய்வத்தை நீ வணங்கினால்தான் உன்னை வாழ வைக்கும்.
ஆ அது சரி.
ஆஹா பேசு பேசுறா தேங்காய் பெஞ்சு பேசு பேசுங்கடா.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த தெய்வத்திற்காக பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு
ஆ
முன்னிட்டு
இந்த அந்திலி நன்னகரத்தில் பனி என்று பாராமல்
ஆ ஆமா. ஆ
பாராம.
அதை விட திருவண்ணாமலை.
ஆ.